அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் NAMADHU KADAMAI ஆசிரியர் காதர் பாவா. அன்பான அன்பு நண்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. யாரெல்லாம் வீட்டில் தேங்காய் மரம், மாங்காய் மரம், கொய்யா மரம் அல்லது நெல்லிக்காய் மரம் யாரெல்லாம் வைத்திருக்கீங்களோ அவங்களுக்காக இந்த வீடியோ. அன்புக்குரியவர்களே, நிறைய இடங்களில் என்ன பண்ணுறாங்க, இந்த தேங்காய், மாங்காய், நெல்லிக்காய், கொய்யாக்காய் இது மாதிரிலாம் மரங்களை வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. அந்த சீசன் டயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, கொத்து கொத்தாக மாங்காயோ தேங்காயோ நெல்லிக்காயோ கொய்யாக்காயோ காய்ச்சி அது வந்துட்டு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி. ஸோ அந்த வீட்டில் இருக்கவங்க பெரும்பான்மையான ஆட்கள், அதாவது நான் எல்லாரையும் சொல்லலை, ரொம்ப பெரும்பான்மையான ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறதில்ல, அல்லது கண்டுக்கிறதில்ல, அல்லது தேவைப்படுறதில்ல. அதை அப்படியே விட்டுறாங்க. அது வந்துட்டு காய்ச்சி காய்ச்சி வந்துட்டு கீழே விழுந்து வேஸ்ட்டாக தான் போகுது நிறைய இடங்கள்ல. ஸோ இதை தவிர்க்கிறதுக்காகவும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்பு வட்டத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் சில முயற்சிகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும் உங்கள் சுற்றி இருக்கவங்களுக்கும். ஒரு நட்பு வட்டத்தை ஸ்ட்ராங்காக உருவாக்குறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் மரங்கள் வச்சு பராமரிச்சுட்டு வர்றீங்க, சீசன் டயத்தில் நல்லா காய்கள் காய்க்குது அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம உங்கள் தேவைகள் போக அழகான முறையில் பறித்து, குறிப்பாக உங்களுடைய அக்கம் பக்கத்துக்கு, அதாவது அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உங்கள் நட்பு வட்டமும் அந்த நட்பு அல்லது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உள்ள இடங்கள் எல்லாமே சால்வ் ஆகி ஒரு நட்பு வட்டம் அழகான முறையில் உருவாகும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, இவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் அதை கொடுக்க முயற்சி செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல வந்து ஒரு ஒரு சோசியல் கனெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் தயவு செய்து ஒவ்வொரு நபரும் யாரெல்லாம் வீட்டில் மரம் வச்சு பராமரிச்சுட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்களோ இதை கண்டிப்பாக செயல்படுத்தணுன்றதை நாங்கள் தாழ்மையான வேண்டுகோளாக இங்கே முன் வைக்கிறோம். நிறைய இடங்களில் இது மாதிரி சீசன் டயத்தில் காய்க்கப்பட்ட அந்த தேங்காய், மாங்காய், கொய்யாக்காய், இன்னும் பிற உணவு சார்ந்த மரங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாமே வீணாகக்கூடிய காட்சி தான் நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம். தயவு செய்து இந்த இது மாதிரியான வாய்ப்புகள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பட்சத்தில் அதை நல்ல முறையில் பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்தங்களுக்கும் யாரெல்லாம் இது மாதிரியான வீடுகளை வச்சு பராமரிக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களும் அக்கம் பக்கத்திலுடைய நல்ல ஒரு இணக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்யவும். நன்றி, வணக்கம்.